ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு வருகின்ற ஏப்ரல் மாதம் முதல் மீண்டும் சரண்டர் பணப்பலன் கிடைப்பது தொடர்பான ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாக இருக்கு. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய மொத்த எண்ணிக்கை கிட்டத்தட்ட பதினாலு லட்சத்திற்கும் அதிகம் இருக்கும். ஸோ பொதுவாக ஒரு அரசு ஊழியருக்கு அவருடைய பணி காலத்தில் அவருக்கான வார விடுமுறை மற்றும் அரசு பொது விடுமுறை நாட்களை தவிர்த்து ஆண்டிற்கு பன்னிரெண்டு நாட்கள் சிஎல், அதாவது தற்செயல் விடுப்பும், அதே போல் மூன்று நாட்கள் மத விடுப்புன்னு சொல்லக்கூடிய ஆர்ஹெச் சொல்லுவாங்க, அதாவது வரையறுக்கப்பட்ட விடுப்பும், ஆனால் அதை தவிர்த்து அவருடைய சர்வீஸ் பீரியடுக்கு ஏற்றாற் போல மருத்துவ விடுப்பும் வழங்கப்படுற வழக்கம். அண்ட் இன்னொரு முக்கியமான விடுப்பு தான் வந்து இடிஏ விடுப்புன்னு சொல்லக்கூடியது. இது பள்ளி கல்லூரி ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டிற்கு பதினேழு நாட்களும், பிறதுறை அரசு பணியாளர்களுக்கு வந்துட்டு ஆண்டிற்கு முப்பது நாட்களும் இந்த ஈடி விடுப்பானது வழங்கப்படுறது வழக்கம். ஸோ ஒருவேளை அந்த அவருக்கு அனுமதிக்கப்பட்ட அந்த ஈடிஏ விடுப்பில் அவர்கள் வந்துட்டு அந்த அந்த குறிப்பிட்ட ஆண்டுக்குள்ளே அவர் எடுக்காத பட்சத்தில் அதை அரசுக்கு ஒப்படைப்பு செய்து பணமாக பெற முடியும், அந்த பணப்பலன்கள் பெற முடியும். ஸோ இந்த ஈடிஏ விடுப்பை சரண் செய்யக்கூடிய இந்த நடைமுறையானது இந்த கொரோனா பீரியடில் கிட்டத்தட்ட மே மாதம் இரண்டாயிரத்தி இருபதோட வந்துட்டு முற்றிலுமாக நிறுத்தியிருந்தாங்க. அதாவது கொரோனா காலத்தில் ஏற்பட்ட நிதி நெருக்கடி காரணமாக இந்த சரண் விடுப்பு, அதாவது விடுப்பை சரண்டர் செய்து பணமாக பெறக்கூடிய அந்த முறையை வந்து முற்றிலுமாக நிறுத்தப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆயிட்டு இருக்கக்கூடிய சூழலில் தொடர்ந்து அந்த கொரோனா கால பொருளாதார நெருக்கடியிலிருந்து அரசாங்கம் மீண்டு வந்ததுக்கு அப்புறமா அரசு ஊழியர்களுடைய கோரிக்கையாக இருக்கக்கூடியது இந்த சரண்டர் விடுப்பையாவது அட்லீஸ்ட் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. அதே போல் தற்போது இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களும் அந்த கடந்த ஆட்சி காலத்தின் போது கண்டிப்பாக எங்களுடைய ஆட்சி வரும்போது சரண்டர் விடுப்பை உடனடியாக நாங்கள் வழங்குவதற்கு ஆவணம் செய்வோம்னு உறுதியளிச்சிருந்தாங்க. ஆனாலும் கூட இது வரைக்கும் அந்த சரண்டர் விடுப்பு வழங்காதனால அரசு ஊழியர்களுடைய இப்போ அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியருடைய கூட்டமைப்பின் சார்பில் ஜாக்டோஜியோ சார்பில் நேற்றைய தினம் கூட ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தியிருந்தாங்க. ஸோ இந்த நிலைமையில தான் தற்பொழுது முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் வந்துட்டு இந்த வருகின்ற மார்ச் மாதம் பதினாலாம் தேதி நடைபெறக்கூடிய பட்ஜெட் தாக்கலின் போது இந்த அரசு ஊழியரினுடைய இந்த சரண்டர் விடுப்பை அனுமதித்து ஒரு அதி அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வெளியாக இருக்குது. ஸோ இதற்காக அதாவது அரசு ஊழியர்களுக்கு இந்த சரண்டர் சரண்டர் விடுப்பை வழங்குறதுனால எவ்வளவு செலவாகும் அப்படின்ற மாதிரி நிதித்துறை செயலகத்திற்கு வந்து முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து ஒரு அறிக்கை கேட்கப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ அப்படி இந்த சரண்டர் விடுப்பு வழங்கக்கூடிய பட்சத்தில் கிட்டத்தட்ட ஆண்டிற்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி அரசாங்கத்தின் அரசு வட்டாரத்தில் தகவல் தெரிவிச்சிருக்கிறதாகவும், இந்த இரண்டாயிரம் கோடி ரூபாயை எவ்வாறு வந்துட்டு இந்த நிதி நிதி திரட்டுவது அப்படின்ற தொடர்பான பணிகளை தற்பொழுது அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறதாகவும் நம்பத்தகுந்த வட்டாரங்களில் செய்திகள் வெளியாக இருக்குது. ஸோ வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது இந்த மார்ச் மாதம் பதினாலாம் தேதி நடைபெறக்கூடிய பட்ஜெட் தாக்கலின் போது அரசு ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பை விதி எண் நூற்றி பத்தின் கீழே முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. அப்படி அறிவிக்கக்கூடிய பட்சத்தில் ஏப்ரல் ஒன்றாம் தேதியை கால்குலேஷன் பண்ணி அனைத்து அரசு ஊழியருமே, அதாவது தகுதியுள்ள அரசு ஊழியர் அனைவருமே வந்துட்டு இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து சரண்டர் விடுப்பை, அதாவது பதினைந்து நாட்கள் மேக்ஸிமம் வந்துட்டு சரண்டர் செய்து அதற்கான பலப்பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. ஸோ இதுதான் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.